Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன சமையல்னால் kara kolukattai செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் சாப்பாட்டு அரிசி 2 டம்ளர் ஊற வச்சு எடுத்திருக்கேன் 1 மணி நேரம். அதில் கொஞ்சம் உப்பு, 3 வரமிளகா போட்டு 2 பல்ஸ் விட்டு இப்போ நான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாவு நைஸாகக்கூடாது. இப்போ அடுப்பு காயவும் கடாயை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காயவும் கடலைப்பருப்பு கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு நல்லா அதுவும் வதங்கட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் ரெண்டும் சேர்ந்து நான் போட்டிருக்கேன். அதுவும் இப்போ அதை போட்டு நல்லா வதக்கலாம். இது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 2 ஸ்பூன் திருவி வச்ச தேங்காய் போடுறேன். இப்போது இதுவும் வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்ச மாவை நம்ம இதில் ஊற்றி நல்லா வதக்கலாம். இதில் நல்லா போட்டு வதக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு முதலையே போட்டுட்டோம். இப்போ உப்பு போட தேவையில்லை. வதங்கட்டும். இதை நல்லா தண்ணி வற்றின அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி பதம்லாம் நல்லா போயிருச்சு. கையில் தொட்டால் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதை நம்ம நிறுத்திடலாம். இப்போது பாருங்கள், இது கொழுக்கட்டை செய்யறதுக்கு கரெக்டான இதில் இருக்குது.
பக்குவத்தில்
இப்போ பாருங்கள், செய்யும்போது பிடிக்க வருது, கையில் ஒட்டாமல். இது மாதிரி நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இது இந்த மாவு ஃபுல்லும் நான் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கொழுக்கட்டை அவ்வளோ ருசியாக இருக்கும். டெய்லி என்ன செய்கிறதுன்னு மண்டையை பிச்சிட்ருப்போம். எப்போ ஒரு நாள் இதையும் நம்ம செய்யலாம். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நாம் இந்த கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இந்த கொழுக்கட்டைக்கு தொட்டுக்க ஒரு சட்னி பண்ணலாம்.
3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 வரமிளகா, 3 தக்காளி, இது கூட உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். இப்போது எங்கள் வீடியோஸ் நிறையா பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த தக்காளி வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை நிறையா போடுங்க. இதுக்கு நிறையா போடணும் இந்த சட்னிக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாறை விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெசிபிக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.